கேட்டு வருவது உங்கள் ஓட்டுகளை அல்ல, இழந்துவிட்ட இனத்தின் உரிமையை கேட்டு வருகிறோம். நாங்கள் கேட்டு வருவது உங்கள் வாக்குகளை அல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கை கேட்டு வருகிறோம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய அன்பு வேட்பாளர் செந்தமிழன் சீமான். நமது நாட்டில் நமது ஊரில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இங்கே போட்டியிடுகின்ற அதிமுக வேட்பாளராகட்டும், அல்லது டிடி அண்ணன் தினகரன் ஆகட்டும், அல்லது அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் ஆகட்டும், இவர்கள் எல்லாம் இதற்கு முன்பாக எம்எல்ஏவாக எம்பியாக
வந்துருச்சுல அப்புறம் என்ன வெளிச்சம் வந்துருச்சுல அப்புறம் என்ன? வாப்பா, என்ன என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன நான் செஞ்சு தரணும்? குடிநீர். சரி சரி. கக்கூஸ் இல்ல, பொது கழிப்பறை இல்லைன்றீங்க. பொருள் ரேஷன் கடையில் பொருள் தரமா இருக்கா? என்னம்மா தரமா இருக்கு? உங்க அடிப்படை தேவை குடிநீர். அம்மா, இது எங்க கட்சியோட கொள்கை மாதிரி குடிநீரை தரமா கொடுக்கணுன்ற எங்குது. இப்ப நீங்க குடிக்கிற குடிநீர்லாம் தரமே இல்லை. எங்க தலைவர் வந்து இதைத்தான் முன்னிறுத்தி செய்யறாரு. இங்க வந்து ஒரு குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் நான் வச்சு தரேன் நான் உங்களுக்காக. ரேஷன் கடை
உசிலம்பட்டி பேர்தே ஒன்னாவது வார்டு ஒருத்தோட ஒன்னா கூட இதுல வந்து
ரொம்ப உங்களுக்கு பக்கத்துல வச்சு தரணும்,
ஆமா, பக்கத்துல என்ன அந்த ஊருக்குள்ளே போட சொல்லு.
ஊருக்குள்ளே வச்சு தரணும். எந்திரிச்சா ரேஷன் கடைக்கு நீங்க போகணும். ரைட்.
இப்படி சொலக்கு
அது வெயிட்டும் தூக்கிட்டு வந்து எங்கிட்ட?
இல்லைங்க, இது ஒன்னாவது வார்டு ஃபர்ஸ்ட்.
சரி
ஒரு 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 மனுஷனோட ஒரு ஒருத்தன் கூட அரிசி ஓசியாத்தே போடுறாங்க. அதை எடுத்து 100 ரூபா ஆட்டோ செலவு பண்ணி வர்றோம். இடலன்றாங்க. அரிசி மட்டும் எல்லாமே
சரி, இதெல்லாம் முன்னாடி வந்தாங்களே, அவங்கள்ட்ட சொன்னீங்களா?
செஞ்சு கொடுக்கலங்க.
நான் செய்வேன், எனக்கு செய்யறதே வேலை எனக்கு. அதனாலதான் உங்களுக்கு கூப்பிட்டு கேட்கிறேன். நான் வாக்குறுதி கொடுக்கல, நான் ஆணையை புடுங்குவேன் இது நான் சொல்லவே இல்லை. உங்கள்கிட்ட கூப்பிட்டு உங்களை கேட்கிறேன் நான் என்ன கோரிக்கைன்னு.
அதே மாதிரி நாங்க பெருசு கேட்கல சார், எங்களுக்கு இது வேணும். மக்கள் அடக்க முடியல.
முக்கியம் முக்கியம். இதை நான் இதை மட்டும்தான் நான் செய்வேன்.
ஆமா, இதே மக்களுக்கு வேணும்.
நான் வந்தோடனே பார்த்தேன், சாக்கடைலாம் ஓப்பனா இருக்கு, இது தப்பு. இந்த மூணா தான் பல கிருமிகள் சாகும்.
நீங்க ஓட்டு வாங்கிட்டே எங்களுக்கு சலுகை செய்யுங்க,
அப்படிதான் செய்ய முடியும். ஒன்றும் இல்லை, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க.
அதே செய்யுங்க.
உங்க வீட்டு பிள்ளையார் இங்க ஒரு அலுவலகம் போடுவேன் நான். எந்த குறையினாலும் நீங்க அந்த அலுவலகம் சொல்லுங்க.
ஆசை இருக்கு நம்ம கள்ள விட்டாளுன்றது.
இப்ப எல்லாரும் பரிசு இல்லப்பா, எல்லாரும் நல்லா இருப்போம்ப்பா. அதை நான் எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாருடைய வாழ்வும் முன்னே.
என்று சொன்ன சோறு ஆசை ஆசையா இருக்கு.
எப்படி உனக்கு 6 மணிக்கு இங்க லைட் வந்துச்சோ, என்னால உனக்கு எல்லாம் வரும்பா. உனக்கு துன்ப
அது வேணும், இது வேணும்ல சொல்லவா சாமி? கண்டிப்பா இந்த ஊருக்கு ரேஷன் கடை வேணும்.
ரேஷன் கண்டிப்பா வருவேன். தண்ணி சுகாதாரமான குடிநீர் கொடுப்பேன். நான் சுத்தரிப்பட்ட ஒரு இது பிளான்ட் போடுறேன். நீங்க எல்லாரும் இங்க வந்து தண்ணி எடுத்துக்கலாம்.
பைப்பு போட்டிருக்காங்க,
அது வரணும்ல, வந்தா வர வைப்பேன்.
தண்ணி அடிச்சு பார்த்தா பொம்மான்றாங்க. அதை மொதல் கட்டு போட்டு.
மூடணுமா?
ஆமா,
கண்டிப்பா மூடி பிடிப்பேன். அப்புறம்
பெத்தவளைய பிடிக்குதா புருஷனை பிடிக்குதா? ஒண்ணு
இனிமேட்டு யாரும் பிடிக்க வேண்டாமா, நான் பாத்துக்கிறேம்மா. நீ எதுக்குமா நீ போய் சமையல் பண்ணி பிள்ளைய வள பிள்ளை.
உண்மைதான் தாரா, உண்மைதான் தங்க. நான்லாம் அப்படி பட்டு அழுது
நீ இன்னும் அடுத்த தலைமுறை அப்படிலாம் படாதுமா. அப்படிமா நீ மட்டும் நீ உன் வேலையை பாரு, உன் பிள்ளைய படிக்க வை.
இன்னைக்குதான் இந்த ஊர்ல நான் தாட்டியமா உங்கள்கிட்ட பேசிருக்கேன். நான் எத்தனை மாசம் வந்துருக்கேன், நான் சொன்னதில்லை. நாங்களாம் சும்மா அப்புறாணி பிள்ளை கூலி வேலை செஞ்சு கஞ்சி குடிக்கிறோம்.
போட்டோ பிடிப்பேன்.
ஆனா எனக்கு கண்டிப்பா அரிசி போடணும் சாமி.
எங்களை இப்படி
அரிசி கடை வந்தாலே போதும், மத்தது கூட தேவையில்லை.
உனக்கு எல்லா விஷயம் எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன்.
என்னடி என்ன தண்ணிக்கார?
இதை மட்டும் கிளீனாக செஞ்சுதான் நான். பாவம் அவங்க அனுபவப்பட்டவங்க பேசுறாங்க, உணர்ச்சி பூர்வமாக பேசுறாங்க, உண்மையை பேசுறாங்க. இந்த இதே பிரச்சனை எல்லா ஊர்லயும் இருக்கு. இந்த பிரச்சனை கண்டிப்பா செஞ்சு தருவேன் நான். வேற ஒண்ணும் இல்லை. இந்த உங்க அடிப்படை இதை நீங்க செஞ்சாலே உங்க வாழ்க்கை தரம் கூடிரும். இதை கண்டிப்பா செஞ்சு தரேன். நான் நம்பிக்கையோட இருங்க. நான் கண்டிப்பா இந்த உங்களை வந்து திருப்பி நான் பார்ப்பேன்.